உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுலேயும் சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது வேலையில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். நல்லதொரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். அந்த நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி. ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு காரியாகும். இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. கலைத்துறையில் நான் முதலே சொன்ன மாதிரி புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் அத்தனையுமே நல்லா இருக்குது. அதுலேயும் துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் இந்த நட்சத்திரங்கள் வழியாக உங்களுக்கு இந்த மாதம் பலன் செய்ய போகிறார். ஆக துலா ராசியில் பிறந்த சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் வந்து நிலையாக இருக்கக்கூடிய சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதுலேயும் இந்த டிசம்பர் மாதம் தமிழ் 15 கார்த்திகை 15 தேதியும் மார்கழி 15 தேதியும் உள்ளடக்கிய காலங்கள். அதனால் இந்த கார்த்திகை 15 தேதிக்குள்ளே தான் நீங்கள் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதாரம் பரவாயில்ல. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன், குருவும் சனியும் பார்க்குறாங்க. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ நல்ல ஒரு வருமானம், ஏர்னிங் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுலேயும் சுக்கிரன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது வேலையில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். அதனால் எந்த ஒரு ஜாபில் இருந்தாலும் நீங்கள் அதை சாட்டிஸ்ஃபைடாக அந்த வேலையை பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம்.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய ஆதரவை அன்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷன் சைடில் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் உங்களுக்கும் பரவாயில்ல. இந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். 5ஆம் இடம் காதல் விஷயங்கள், உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். நல்லதொரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். அந்த நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி. ஏற்கனவே இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு காரியாகும். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் நிறையா இருக்குன்னு தான் சொல்லணும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல. நான் பெரிய லெவலில் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் ஆரம்பிங்க. ஒருவேளை நான் பெரிய தொழில் முனைவராக வரணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த காலங்களில் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு 8ல் இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிறது நார்மலாக உங்களுக்கு இருக்குது. வேலையில் யாரெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணலாம் இந்த மாதம். யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் மாறுங்க. கம்பெனி மாறுறதுக்காக இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பேப்பர் போடுங்க. இது அத்தனையும் இருக்குது. ஆனால் அதுக்காக இந்த வேலையில் நான் பெரிய லெவலில் ப்ராக்ரஸ் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள், வேலை மட்டும் பாருங்கள், இது முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 4ல் இருக்கிறதுனால எந்த பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதம் திருப்தியற்ற மனநிலை உங்களுடைய கரியரில் இருக்குது. அதனால் அந்த ஜாபில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அதனால் இந்த மாதத்தில் எல்லா விஷயத்துலையுமே உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பொறுமை, நிதானம். நான் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுற மாதிரியான ஒரு காலகட்டங்கள் இருக்குது, அது சுமார்.
யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்களோ உங்களுக்கான அந்தஸ்து கூடும், சமுதாயத்தில் மதிப்பு கூடும், மரியாதை கூடும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் பெரிய லெவலில் இருக்கும். உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. நான் கலைத்துறையில் இருக்கேன், எனக்கான துறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். உங்கள் துறையில் உங்களுக்கு லாபம் வருமானம் இருக்குது, ஏர்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக வாங்க. அது மட்டும் இல்லை, லாட்ரி டிக்கெட் வாங்கலாமா அப்படின்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ரேஸில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மினிமமாக பண்ணுங்கள். இந்த மினிமம் லாபமே உங்களுக்கு பெரிய டெம்டேஷனை கொடுக்கும். அதனால் விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாமல் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். ஆக யாரெல்லாம் ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கூடிய யூக வணிகத்தில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. கலைத்துறையில் நான் முதலே சொன்ன மாதிரி புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் அத்தனையுமே நல்லா இருக்குது. அதுலேயும் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. பெருசாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதத்தில் தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். உடம்புல யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்த்து கண்டிஷன் வெரி இம்பார்ட்டண்ட்டு இந்த மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் ஆகும். நண்பர்களால் மகிழ்ச்சி உண்டு. அதுலேயும் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை கும்பிடுங்க. குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுலேயும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய தரிசனத்தை இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்கள். அதோட சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை கும்பிட்டு வாங்க. நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.